18:6. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். என்ன சொல்லியிருக்கு? என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு. யார் அந்த சிறியர்? எந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த 18ஆம் அதிகாரத்துல ஆரம்பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த இயேசுவினுடைய சீஷர்கள் அவரிடத்துல வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் யார் வந்து பெரியவனா இருப்பா அப்படின்னு கேட்கும் போது கர்த்தர் என்ன சொல்றாரு? அந்த கூட்டத்துல ஒரு சிறு பிள்ளையை, அந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு சிறு பிள்ளையை அழைச்சி தம் இடத்துல வச்சுட்டு சொல்றாரு, ஒருவன் இந்த சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால், மனம் திரும்பி இந்த சிறு பிள்ளையை போல மாறலைன்னா அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் அப்படின்னு மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிறு பிள்ளை எப்படி தன்னை தாழ்த்துகிறதோ அதை போல ஒருவன் தன்னை தாழ்த்துகிறவன், எவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். அப்படி.